ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீயும் உன் துணையும் சற்று மனக்கசப்போடு இப்பொழுது சிறிது காலமாக பிரிந்துள்ளீர்கள். இப்பொழுது உன்னுடைய அன்பானவர், நீ விரும்பியவர் உன்னோடு பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். அவர் பேச வருகையில் நிச்சயம் நீயும் பேசிவிடு என் தங்கமே. முன்பு நடந்த மனக்கசப்பான விஷயங்களையெல்லாம் மனதில் வைத்து கொண்டு அவரிடம் பேசாமல் இருக்காதே, அவரை புறக்கணிக்காதே. அவர் உன்னிடம் வந்து பேசுவார். அப்பா, நான் முடிவு செய்துவிட்டேன், அவரும் அதே முடிவைத்தான் எடுத்திருக்கின்றார். நான் செய்த தவறை உணர்ந்து அவர் உன்னிடம் மன்னிப்பு கேட்பார். அப்பொழுது அந்த மன்னிப்பை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான உறவுகளிடத்தில் தவறு செய்வது, மன்னிப்பு கேட்பது, சங்கடங்கள், மனக்கசப்புகள், பிரச்சனைகள் அனைத்தும் வருவது இயல்புதானே. அவற்றையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ கடக்க வேண்டும். தவறு செய்யாத மனிதர்கள் என உலகத்தில் எவரும் இல்லை தங்கமே. தவறு செய்வது இயல்புதான். அதை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு மன்னிப்பு என்ற வார்த்தையை மனதார கேட்டால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நீ கடந்த காலத்தையே நினைத்து கொண்டு அவரை வேண்டாம் என்று தண்டிக்க வேண்டாம், புறக்கணிக்கவும் வேண்டாம். இவ்வுலகில் பல உறவுகள் நீங்கள் இருவரும் சேரக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் மத்தியில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். கடந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் இழந்து விடாதே தங்கமே. அவர் இல்லாமல் உன்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் என்றால் சரிதான். ஆனால் நீயும் அவரை நினைத்து வருந்தி கொண்டுதான் இருக்கின்றாய். கஷ்டத்திலும் துக்கத்திலும் அவர் இல்லையே என்று அழுது கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கையில் அவராகவே உன்னிடத்தில் பேச வரும்பொழுது ஏதோ ஒன்று உன்னை தடுத்து கொண்டிருக்கின்றது. வேண்டாம் தங்கமே, அந்த பிடிவாதத்தை சற்று விட்டுவிடும். மற்றவர்களின் மத்தியிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும் அல்லவா? மற்றவர்களுக்காக வாழு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அனைவரைப் போல நீயும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நீங்கள் இருவருமே அன்பு வைத்துள்ளீர்கள். உண்மையான அன்பு பிரிந்திருப்பது தவறல்ல. அதனால்தான் உங்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று நான் போராடி கொண்டிருக்கின்றேன். தவறுகள் புரிந்துவிட்டால் இனிமேல் நான் அவருடன் வாழ மாட்டேன் என்று நீ முடிவு செய்தால் வீணடிப்பது அவருடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையும் தான்.
நீ அவரை பற்றி நினைக்காமல் ஒரு நொடியும் இல்லை. தங்கமே, துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு இன்பத்தை பெற்றுக்கொள். நீ அவருடன் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். ஒருவரை ஒருவர் மனதார மன்னித்துவிட்டு அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கைக்கு அதுவே சிறப்பாகும். அவருக்காக இன்று ஒரு வாய்ப்பை கொடுத்து மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ் தங்கமே. உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம். உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி நிச்சயமாக அமைய வேண்டும் என்று நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன் துணை நிச்சயம் உன்னை தேடி வந்து பேசுவார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.